ஒன் ஃபைன் மார்னிங் 6 மணி காலிங் பெல் அடிச்சுது. திறந்தேன். ஒரு லேடி குழந்தை, கை குழந்தைய வச்சுக்கின்னு அழுதுன்னுக்குது. தந்து யாருமான, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்ச்சு. எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னு பயந்துட்டேன். நீ யாருமான, அழுதுனா இருக்கு, ஒன்றும் சொல்ல மாட்டேது, எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னுச்சு. உள்ளே வந்துடுச்சு. திரும்பி பார்க்குறேன், என் ஒய்ஃபு. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க இது. என் ஒய்ஃபு அப்படியே பார்த்தா, 2 நிமிஷம் நின்னா, நின்று நேராக பெட்ரூம் உள்ள போய் டமால்னு கதவு சாத்துறா. நீ யாருமா அப்படின்னா, நான் வாட்ச்மேன் சம்சாரங்கஞ்சி. இப்போ என்னத்துக்கு வந்த காலையில்? இல்லைங்க, நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, அவர் குடிச்சிடுறாரு, வீட்டு செலவுக்கு காசே தர மாட்டுறாரு, இனிமேல் நீங்கள் சம்பளத்தை என்கிட்ட கொடுங்கன்னு. நான் சொன்னேன், அந்த மாதிரி கொடுக்க முடியாது, யார் வேலை செய்கிறாங்களோ அவங்ககிட்ட தான் சம்பளம் கொடுப்போம். ஒன்று செய், 1ஆம் தேதி அவனுக்கு சம்பளம் கொடுப்பேன் சாயங்காலம் 5 மணிக்கு, நீ 5 மணிக்கு வந்துடு, உன் எதிர்க்கே காசை கொடுக்குறேன், அச்சு பிடிங்கிட்டு சரியா? அப்பா ஒரு தலைவலி முடிஞ்சதுன்னு திரும்பினா ஒய்ஃபு கதவு திறந்து வரா, ஒரு கையில் சூட்கேஸு, ஒரு கையில் பையன். எனக்கு ஒரு வழி சொல்லுங்கண்ணா.